கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சகரியா 2:5, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமாங்க, இஸ்ரேல் மக்களை கர்த்தர் அக்கினி மதிலாய் அவர்களுக்கு சுற்றிலும் இருந்து அவர்கள் நடுவே மகிமையாய் வாசம் பண்ணினது நிமித்தம் எந்த ஒரு சத்துருக்களும் அவர்கள் அருகே நெருங்க விடாதபடி பாதுகாத்தார். அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தி வந்தார். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுத்து அதில் குடியமரச் செய்தார். அவர்கள் கட்டாத வீட்டையும் அவர்கள் நடாத திராட்சை தோட்டத்தையும் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். தேவன் நம் மத்தியில் மகிமையாக இருந்தா இவ்வளவு ஆசீர்வாதங்களை நமக்கும் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இப்படி ஒரு பாதுகாவல் தேவை இல்லையா? எத்தனையோ சத்துரு போராட்டம், எத்தனையோ பிசாசின் தொல்லை, இப்படியாய் நம் மனசலித்து போகிறோம். எத்தனையோ நோய், இப்படியாய் நாம் கண்கலங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எத்தனையோ நெருக்கடி. ஆனால் தேவாதி தேவன் நம்முடைய வாழ்க்கையில் மகிமையாய் கடந்து வருகிற வேளையில் கர்த்தர் நம்மையும் அந்த இஸ்ரேல் மக்களை பாதுகாத்து அமெரிக்கையாய் வாழ செய்தது போல நம்மளையும் வாழ செய்ய அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் நம்மை நம் குடும்பத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்கிற போது கர்த்தர் நம் நடுவே அக்கினி மதிலாய் நம்மை சுற்றிலும் இருந்து நம் நடுவே மகிமையாய் வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு சகோதரி வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தி வருவார்கள். நான் அதில் தவறாமல் கலந்து கொள்வதுண்டு. அப்படி ஒரு நாள் கலந்து கொள்ளுகிற போது சாட்சி சொல்லும்படியாக அந்த சகோதரி அருகே சென்றேன். அப்பொழுது அவர்கள் பக்கத்தில் நெருங்க விடாதபடி அப்படி ஒரு அக்கினி அபிஷேகம், அக்கினி மகிமையாய் தேவன் அவர்களை சுற்றிலும் காணப்பட்டார். எனக்கு பக்கத்தில் கூட நெருங்க முடியல, அவ்வளோ ஒரு வெக்க, தாங்க முடியாத வெக்க. அப்படி நான் அவசரமாக சாட்சி சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படிப்பட்ட மகிமை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவை. எத்தனையோ தேவையில்லாத நோய், தேவையில்லாத கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்து கொள்ளாத அளவுக்கு கர்த்தர் அக்கினி மதிலாய் நம்மளுக்கு இருந்து நம் நடுவே மகிமையாய் தாபரிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இன்றைக்கு அப்படிப்பட்ட பாதுகாவல், அப்படிப்பட்ட மகிமையை நம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராகவே.